தான்சென் ஒரு பெரிய இசை மேதை. அக்பருடைய அரசவையில் அவர் பாடகராக இருந்தார். ரொம்ப அருமையாக பாடுவார். குவாலியர் தெரியும் உங்களுக்கு. குவாலியரில் அவருடைய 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 என்ன, அவங்க தான் புதைச்சாங்க அவரை. அவருடைய நினைவிடம் இருக்குது. வடநாட்டில் இருக்கிற இசைக்கலைஞர்கள்லாம் இங்கே திருவையாறுக்கு வர்ற மாதிரி குவாலியருக்கு போவாங்க. அவ்வளோ பெரிய இசை மேதை தான்சேன். அப்படி பாடினாருன்னா, நெருப்பை பற்றி பாடினாருன்னா உடம்பெல்லாம் நமக்கு தகதகன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியே தான்சேன் பாடுறப்ப உடம்புல தீ பிடிச்சிருச்சுன்னா மறுபடியும் நீரை பற்றி பாட சொல்லி மழையை வரவழைச்சு அந்த நெருப்பை அணைப்பாங்கன்னு தான்சேனுடைய இசையை பற்றி சொல்லுவாங்க. தான்சேன் சொன்னாராம், அவரும் காட்டுக்கு போகிறேன் நீ வர்றியான்னு அக்பர் கூப்பிட்டுருக்காரு. அக்பரோட இவரும் தான்சேனும் போயிருக்கிறாரு. போகும்போது பாட்டு பாடிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு இடத்துல காட்டு பகுதியில் போகிறப்ப அக்பர் வந்து தான்சேனை கொஞ்சம் இரு, வேற ஏதோ ஒரு குரல் வருதே அப்படின்னு கேட்டிருக்கிறார். இன்னொரு பாடல் வந்திருக்கு. அக்பர் வந்து தான்சேனுடைய பாடல்லையே மயங்கி இருந்தவருக்கு இதை தாண்டிய ஒரு மெஸ்மரைசிங் வாய்ஸ் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான்சேன் ஒரு இடத்துல மரத்தடியில் உட்காந்துட்டு அந்த பாட்டை கேட்குறாரு. தெய்வீகமாக இருக்கே, அருமையாக இருக்கே, நல்ல பாடலாக இருக்கே, என்னையா அது உன் பாட்டை விட பிரமாதமாக இருக்குது, யார் யார் இருக்கும் அப்படின்னோடனே தான்சேன் சொன்னாரா அமைதியாக, என் குருநாதர் பாட்டு தான் அப்படின்னு. எங்கேயா இருக்கார் குருநாதர்? இங்கே தான் இருக்கிறாரு, தவம் பண்ணுறாரு, இந்த காட்டுக்குள்ளே தான் இருக்கிறாரு என்னுடைய குருநாதர் அப்படின்னு சொன்னாராம். அவர் தான்சேன்கிட்ட கேட்டாராம் அக்பரு, உன் பாட்டோட எப்படியாது பிரமாதமாக இருக்குது அப்படின்னோடனே தான்சேன் சொன்னாராம், நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் தருவீங்க, பொண்ணும் பொருளும் தருவீங்கன்னு ஒன்று எதிர்பார்த்து நான் உங்கள்கிட்ட பாடுறேன். அவர் எதையும் எதிர்பார்க்காம இறைவனுக்காக பாடிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பாட்டில் இந்த இசையினுடைய அம்சம் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எதையுமே எதிர்பார்க்காம ஒன்றை செய்கிற போது அதனுடைய வலிமை கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். எதையாவது ஒன்றை எதிர்பார்த்து செய்தால் தான் அது வந்து ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் சொல்கிறேன். அப்போ இந்த சொசைட்டியில் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வேலைகளில் இருக்கிறோம், எவ்வளவோ பணிகளில் இருக்கோம், இதையெல்லாம் தாண்டி வந்து இங்கே இருக்கிறோம்.